கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் சங்கீதம் இருபத்தி ஏழு அதனுடைய பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்னை ஒப்புக்கொடாதையும் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமாங்க? என்னை உருவாக்க தேவன் உன்னை பயன்படுத்துகிறார் என்று. என்ன பிரதர் இது என்னதான் நீங்க பேசுறீங்கன்னு பார்க்கறதுக்காக உள்ள வந்தேன்னு நீ இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறியா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நிறைய பேர் புலம்புகிறதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவனுக்கு மட்டும் எல்லாம் நல்லதா நடக்குது பிரதர், எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு. அவனுக்கெல்லாம் ஒரு விஷயம் ஈஸியாக கிடைக்குது, எனக்கு மட்டும் ஈஸியாக கிடைக்கிற விஷயம் கூட கஷ்டப்பட்டு கிடைக்குதுன்னெல்லாம் ரொம்ப குழம்பி போய் ரொம்ப புலம்பி போய் இதை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா, இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்ல வரேன், உன்னை உருவாக்குறதுக்கு ஆண்டவர் சிலரையெல்லாம் பயன்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. இது எனக்கு அப்போ புரியலை, இப்போ புரியுதுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு தெரியுமா? ஆதியாகமம் முதல் நீ வெளிப்படுத்தினல் வரையும் பார்த்தனா, சிலர் உருவாகிறதற்கு சில சத்துருக்களை நீ அப்படி பேரை வச்சுக்கிட்டனா ஓகே தான். ஓ, ஆண்டவர் பயன்படுத்தினார். எப்படி நான் சொல்ல விரும்புகிறேன், அந்த ஆகாரை கர்த்தர் உருவாக்குகிறதற்கு ஒரு சாராள கர்த்தர் பயன்படுத்த வேண்டியதா இருந்தது. ஒரு யோசேப்பை கர்த்தர் உருவாக்குகிறதற்காக தன்னுடைய சகோதரர்களை கர்த்தர் பயன்படுத்த வேண்டியதா இருந்தது. யோசேப்பை உருவாக்குகிறதற்காக ஒரு பெண்ணு அவன் வாழ்க்கையில வந்து சில சேதாரங்களை தர வேண்டியதா இருந்தது. தாவீதுன்னு ஒருவனை உருவாக்க சவுல் என்ற ஒருவன் இருக்க வேண்டியது இருந்தது. தாவீது ராஜாவாக கோலியாத்தை சந்திக்க வேண்டியது இருந்தது. ஏன் சொல்ல போறேன், பெனி அன்னாள் உருவாகிறதற்கு, அன்னாளுடைய வயிற்றுல கரு உருவாகிறதற்கு பெனினாள்னு ஒருத்தி இருக்க வேண்டியது அவசியமா இருக்குது. இதெல்லாம் உன்னை உடச்சிருக்கலாம், அந்த உடஞ்சி உடஞ்சி தான் உருவாக முடியுங்க. இன்னைக்கு உன் ச அதான் தாவீது சொல்றார், என்ன உன் சத்துருக்களுடைய இஷ இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டீங்களா ஆண்டவரேன்னு கேட்குறான். சத்துருக்களுடைய இஷ்டத்துக்கு ஆண்டவர் ஒன்று ஒப்பு கொடுக்கல.
என்ன தெரியுமா? இவங்களெல்லாம் உன் வாழ்க்கையில முள்ளா ஆண்டவர் அனுமதிச்சதுக்கு காரணம், அந்த முள்ளு கூடயே தான் அந்த ரோஜா வளருது பாத்தியா? அந்த முள்ளை யாரும் பறித்து தலையில வைக்கிறது இல்லை, அந்த ரோஜாவை பறித்து தான் எல்லாரும் தலையில வைப்பாங்க. உன்னை தலையில வச்சு கொண்டாடுறதுக்காகத்தான் இதெல்லாம் நடந்தது. இன்னைக்கு என் வாழ்க்கையை நான் திரும்பி பார்க்கும்போது சொல்ல முடியும், ஓ நீ எல்லாம் பாஸ்டர் ஆவையான்னு கேட்டான், நீ எல்லாம் பைபிள் காலேஜுக்கு போவையான்னு கேட்டான், நீ எல்லாம் மனுஷனான்னு கேட்டான், உனக்கெல்லாம் மூஞ்சான்னு கேட்டான், ஓ நீ என்ன படிக்கிற, நீ எல்லாம் நடுத்தருவில் தான் நிற்க போறேன்னு சொன்னாங்க. அப்படி சொன்னவங்களுக்காய் ஸ்தோத்திரம். இவர்களெல்லாம் என்னை உடைத்ததுனாலே இன்னைக்கு உங்க முன்னாடி நான் உருவாகி வேற மாதிரின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து நிற்கிறேன். இன்னைக்கு வேலை செய்கிற இடத்துல பிரதர் எனக்கு சத்துருக்களாக இருக்கிறாங்க, எங்கள் குடும்பத்தில் என் சகோதரர்கள் சத்துருக்களாக இருக்காங்க, என் மனைவி என் கணவன் எனக்கு சத்துருக்களாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறியா? ஊழியத்தில் பயங்கரமான சத்துருக்களாக இருக்காங்க, என் மாமியார் எனக்கு சத்துருக்களாக இருக்கிறா, என் நாத்தனார் எனக்கு சத்துருவாக இருக்கிறா, ஓ என் கூட பிறந்தவங்க எனக்கு சத்துருவா இருக்காங்கன்னு நினைக்கிறியா? கவலைப்படாத. தாவீதுக்கு அப்பா சத்துருவானாரு, ஓ சகோதரர்கள் சத்துருவானாங்க. இதுக்கு எல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அவங்க மேலையெல்லாம் பயங்கரமான சித்தம் இருந்தது. பாருங்க, யோபுவை கர்த்தர் உருவாக்குறதற்கு தன் மனைவியை பயன்படுத்தினார், தனக்குரிய எல் நண்பர்களை பயன்படுத்தினார். அவன் உருவானதுக்கு அப்புறம்தான் எல்லாருக்கும் மேலையும் அவன் போய் நின்னதை பார்க்க முடியுங்க. இன்றைக்கும் நான் பாடுகளோடு இருக்கிறேன், நான் ரொம்ப கஷ்டத்தோடு இருக்கிறேன், எனக்கு இந்த சத்துருடைய உபத்திரவத்தை தாங்க முடியலையேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? உன்னை கர்த்தர் உருவாக்கி தலையில் வைப்பாருமா. முள்ளை நினச்சி கவலைப்படாத, உன்னை கர்த்தர் ரோஜாவா மாற பண்ணுவார். நம்ம ஜெபம் பண்ணலாம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, நீங்கள் எங்கள் கூட பேசின ஆழமான சத்தியங்களுக்காய் நன்றி. சிலரை ஆவியில் பார்க்கிறேன், வேலையில் என் மேனேஜர், என் மேலே அதிகாரி ரொம்ப குடைச்சல் தாரான்னு. கவலைப்படாத. ஓ அவன் இருக்கிற ஸ்டேஜில் உன்னை கொண்டு வச்சுட்டு ஒருவனை தாழ்த்தவும் ஒருவனை உயர்த்தவும் அவராலே ஆகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரே, இதை நாங்கள் புரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.